மூதேவி குடிகொண்டிருக்கும் இடத்தில் வறுமையும் கஷ்டமும் இருக்கும் என்பது நம்முடைய நம்பிக்கை. ஒரு வீட்டில் மூதேவி அடையாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் மூதேவி குடிக்கொண்டிருந்தால் அந்த வீட்டில் என்னென்ன அறிகுறிகள் தெரியும்? மூதேவியை நம் வீட்டிற்குள் நுழைய விடாமல் தடுப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? இந்த மூன்று கேள்விகளுக்குமான விடையை தெரிந்து கொள்வதற்காகவே இந்த பதிவு. எந்த ஒரு வேலையையும் உடனடியாக செய்து முடிக்காமல் பிறகு செய்து கொள்ளலாம் என்று சோம்பேறித்தனத்தோடு இருக்கின்றார்களோ அந்த வீட்டில் நிச்சயமாக மூதேவி குடிக்கொண்டிருப்பாள். சோம்பேறித்தனம், இயலாமை இவை அனைத்துமே மூதேவி வீட்டில் குடிகொள்ளப் போகிறது என்பதற்கான அறிகுறிகள். எவரொருவர் சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கின்றார்களோ அந்த வீட்டில், அந்த இடத்தில் நிச்சயமாக மூதேவி குடிகொண்டு இருக்க மாட்டாள். அடுத்தபடியாக எந்த வீட்டில் அடிக்கடி சமைக்கும் போது சமைத்த பொருட்கள் கருகி விடுகின்றதோ அந்த வீட்டில் மூதேவி குடியிருப்பதாக அர்த்தம். சமைக்கின்ற பொருளை எக்காரணத்தை கொண்டும் நம்முடைய அலட்சியத்தால் அடிக்கடி பொங்கவிடக்கூடாது. ஏதோ ஒரு சமயம் எதிர்பாராமல் பால் பொங்கிவிட்டது, பருப்பு கருகிவிட்டது, குழம்பு தீய்ந்து விட்டது என்றால் பரவாயில்லை. அடிக்கடி தீய்ந்த வாடை ஒரு வீட்டில் வீசவே கூடாது. இதுவும் மூதேவி வீட்டில் குடியேறப் போகின்றாள் என்பதற்கான அறிகுறிதான். சரி, எப்படிதான் நாம் ஜாக்கிரதையாக இருந்தால் கூட நம் வீட்டு சமையலறையில் அடிக்கடி ஏதோ ஒரு காரணத்தினால்